யாருமே இல்லை என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, உன் தனிமையின் போராட்டத்தை முடித்து வைத்து உனக்கு நல்லதை செய்வதற்கும் சொல்வதற்கும் இந்த தாய் இருக்கும்போது உன் மனம் விரும்பும் ஒருவரை உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி உனக்காக உன்னிடத்தில் கொண்டு வரத்தான் போகிறேன். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ மனம் கலங்காதே. என்னை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். இந்த தாயை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். இப்படியாவது என் நிலை மாறினால் போதும், எனக்காக யாரும் இல்லை என்று எண்ணுவதை விட உன் வாழ்க்கையின் மிக பெரும் பொறுப்பை இந்த தாய் எடுத்துக்கொள்வாள் என்ற நம்பிக்கையில் நீ என்னை வழிவந்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் எதிர்கால வாழ்க்கையில் கவனத்தோடு செயல்படு. உன்னை இந்த தீயின் பிடியிலிருந்தும் விதியின் பிடியிலிருந்தும் நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறேன். இது என் சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்திலிருந்து ஒரு பொழுதும் நான் மீறப்போவதே இல்லை. இனி என் குழந்தையிடம்தான் நான் இருக்கப் போகிறேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக நான் உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளத்தான் போகிறேன். உன்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்து என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நிரந்தர பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். எவ்வளவு பேர் உன் கூட பயணித்து கொண்டிருந்தாலும், யாரெல்லாம் உன் கூட இருந்தாலும் சரி, உனக்காக உன் கூட இருப்பவர் உன் மனதிற்கு பிடித்தவராக இருந்தால் மட்டும்தான் அங்கு இருக்க முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இதோ உனக்காக உன் மனம் விரும்பவரை உன்னை தேடி வர போகும்போது எல்லாவற்றிலும் என் அம்மையானவள் எனக்கு நன்மையை தான் செய்வாள் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் உள்ளத்தையும் உன்றனப்படும் விஷயங்களையும் அடித்து விரட்ட நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். உள்ளத்தில் எந்த தீய எண்ணத்திற்கு இடம் கொடுக்காமல் எதிர்கொள்கின்ற அத்துணை தரத்திலும் நீ நேர்மறையான எண்ணத்தை மட்டுமே பதிய வைத்து கொண்டிரு. இனி உன் வாழ்க்கையில் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமே கிடையாது. நல்லதே நினைப்போம் என்ற நம்பிக்கையில் என்னை நீ வழிவந்து கொண்டிரு. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. நீ காத்திருக்கும் போது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் உனக்கான விஷயத்தில் நான் நன்மையை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கின்றேன் என்று நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்தில் நான் உன்னை சோதிக்கிறேனே தவிர உன் வாழ்க்கை முழுவதும் இது நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிவிட வேண்டாம். என் பிள்ளையே, இதையெல்லாம் தாண்டி உனக்கான நல்லதையும் உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்கும் தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். நீயே உன்னை பற்றி அறிந்து கொள்ளும் தருணமும் வரத்தான் போகிறது. அதனால் சோதனை வந்து விட்டதே என்று வருந்தாதே. எதையுமே என் தாய் என்னை அங்கு தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு தைரியத்தையும் மனோதிடத்தையும் தந்திருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது அவள் சொன்னதுதான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் மனதில் எந்த சலனமும் வைத்து கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் செய்யும் அனைத்து செயலுக்கும் காரணம் உண்டு. என் குழந்தையே, நான் காரணமில்லாமல் எதையுமே செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு பயமாகவும் எதிரியாகவும் இருக்கிறது என்றால் அந்த எண்ணத்தை தெளிவாக சொல் என்று தானே சொல்கிறேன். மறுபடி மறுபடியும் ஏன் பயத்தோடும் பதற்றத்தோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை முழுவதும் இப்படியே ஆகிக் கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதில் மட்டும் நிலையாக இருந்து கொள். நீ நினைக்கின்ற காரியத்தில் நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது வெற்றி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நீ நினைத்தது அங்கு நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு செயல்படு. நான் உனக்கான தருணத்தில் நான் உன் கூட இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய நிகழ்காலத்தை உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். உன் எதிர்காலத்தை நீ தீர்மானித்தபடி தான் அங்கு நடக்கப் போகிறது என்பதை மறந்தும் மறுத்தும் விடாதே. நிகழ்காலத்தை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. ஏனென்றால் உன் எண்ணத்தையும் செயலையும் குறை சொல்வதற்கு இங்கு உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நீ கலங்காதே. உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசத்தை நீ உணர்ந்து கொள். அப்படி உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நீ மனப்பக்குவமாக இருந்திருக்கிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் நான் நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ ஏது சொல்வார்களோ என்று சிந்திக்காதே. அவர்கள் வெற்றி பெற்றால் உன்னை நல்லவர்கள் என்று சொல்வார்கள். அதே மவுல் அங்கு தோல்வி அடைந்து விட்டால் உன்னை விட அங்கு யாருமே பொல்லாதவர் இல்லை என்று சொல்லி விடுவார்கள். இப்படி யதார்த்தத்தை மாற்றி மாற்றி அங்கு புரிந்து கொள்கின்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? மனதின் தருணத்தை மனதோடு வைத்து கொண்டு நீ உனக்கான வாழ்க்கையில் உனக்கு ஏற்றாற்போல் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நீ நினைத்த மாதிரி தான் உன்னுடைய ஒவ்வொரு ஆசையிலும் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருக்கின்றாய்? உன் மனதை நிதானமாக வைத்துக்கொள், அலைப்பாய வைக்காதே. அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா என்று என் பிள்ளைகள் ஏக்கம் கொள்வது எனக்கு புரிகிறது. இது எதனால் நிகழ்கிறது தெரியுமா? உன் மனதில் அந்த அளவுக்கு பதற்றத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது நமக்கான நல்லது நடந்துவிட வேண்டும், நமக்கானவர் நம்மை தேடிவிட வேண்டும் என்று யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன் நேரத்திற்கான வெற்றியை நான் குறித்து வைத்திருக்கும் பொழுது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் சிந்திக்காதே. நடக்கும் என்ற தருணத்தோடு உன் வாழ்க்கையின் அடுத்த அடியை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என்பது இன்னுமா புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மனம் மன அழுத்தத்திற்கு ஆளானதுதான் மிச்சமாகி கொண்டிருக்கின்றது. உன் வெற்றிக்கான இந்த தருணத்தில் உன் கூடவே உன் தாயானவள் பயணிப்பது இன்னுமா புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. உன் தருணத்தை நான் உன் கூடவே உனக்காகவே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை கண்ணீர் விட வைத்தவர்களை நான் சும்மா விட போவதே கிடையாது. என் பிள்ளையே, உன்னை அளவைத்தவர்கள் நாட்டமெல்லாம் அங்கு முடிந்து விட்டது. ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். இனி மாற்றங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, அந்த தருணமானது உன் வாழ்க்கையே அங்கு முழுமையாக்கப் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வாய்ப்புகளை அள்ளி குவிக்க இந்த வராகி தாய் நான் இருக்கும் பொழுது உன் மனதில் எதை பற்றி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? சொந்தங்கள் பந்தங்கள் நம்மை குறை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நான் எனக்கான கஷ்டத்தை அனுபவித்து விட்டேனே, இனி நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நினைக்காதே. சொந்தங்களும் பந்தங்களும் நீ கஷ்டப்படும் போது குறைகளை மட்டும்தான் சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுதான் அவர்களுக்கான வேலையும் கூட.
நீ நன்றாக இருக்கும் பொழுது அவர்களை முண்டியிட்டு உன்னை வந்தடைவார்கள். எதற்காக தெரியுமா? அப்பொழுதும் நான் தான் இதற்கு காரணம், நான் தான் இதற்கு காரணம், நான் சொன்னதால் தான் நீ செய்தாய், நீ செய்ததால் தான் வெற்றியும் அடைந்தாய், நான் சொன்னதால் நீ செய்துவிட்டாய் அல்லவா, அதனால தான் உனக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்துவிட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். என் பிள்ளையே, அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி நன்மையோ தீமையோ அங்கு சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் நீ மட்டும் அந்த மாயா ஜாலத்தில் மாட்டிக்கொள்ளாதே, நீ மட்டும் அந்த மாயை வலையில் மாட்டிக்கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையின் பொக்கிஷத்தை, உன் பொறுமைக்கான பலனை நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எதற்காக மன வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் விளைவிக்கும் எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, அதை தவிடு பொடியாக்கிவிட்டு உன் வாழ்க்கை முழுவதும் இனி நல்லதை சொல்வதற்கு இந்த தாய் இருக்கின்றாள் எண்ணத்தை மட்டுமே வளர்த்துக்கொள். யார் ஒருவருக்காக காத்திருந்தாயோ அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தரப்போகும் நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். நல்லது நடக்கும் என்று நம்பித்தானே என்னை வந்து கொண்டு இருக்கின்றாய். வழிவரும் என் பிள்ளையை நான் ஒரு பொழுதும் ஏமாற்றுவதே கிடையாது. உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.